Hari ஓம். ஓம் விஷ்ணவே நமஹ. யார் ஒருவர் அனைத்திலும் வியாபித்திருக்கின்றாரோ அந்த பொருளுக்கு பெயர் விஷ்ணு என்று பொருள். நம்மிடம் வந்தோமேயானால் மூன்று சரீரத்திடத்திலே வியாபித்திருப்பவர் அறிவு ஸ்வரூபமாய், மூன்று குணங்களிடத்திலே வியாபித்திருப்பவர் அறிவு ஸ்வரூபமாய், மூன்று அவஸ்தைகளிடத்திலே வியாபித்திருப்பவர் அறிவு ஸ்வரூபமாய், மூன்று அபிமானிகளிடத்திலே வியாபித்திருப்பவர் அறிவு ஸ்வரூபமாய். யார் ஒருவர் இந்த மூன்று அவஸ்தைகளிலும் மூன்று சரீரத்திடத்திலும் மூன்று குணங்களிடத்திலும் மூன்று அபிமானியிடத்திலும் மாறாமல் அழியாமல் அறிவு பிரகாசமாக இருக்கிறாரோ அந்த அறிவு சொரூபத்துக்கு பெயர்தான் விஷ்ணு என்று பெயர். இதை தெரிந்து கொள்வதனாலே எனக்கு என்ன பிரயோஜனம்? அறிவு என்பது காலத்தால், தேசத்தால், வஸ்துவால் பாதிக்கப்படுவது அல்ல. எது ஒன்று எந்த பாதிப்பும் இல்லாமல், அழிவும் இல்லாமல், தோற்றமும் இல்லாமல், மாற்றமும் இல்லாமல் எப்பொழுதும் ஒளிர்ந்து கொண்டிருக்கின்றதோ அதுதான் விஷ்ணுவினுடைய சொரூபம் என்றால் நம்முடைய சொரூபம். இந்த அறிவு ஸ்வரூபத்தை நான் தெரிந்து கொண்டால் என்னிடத்திலே அறியாமை இருள் சூழாது. அறியாமை என்னிடம் வரவில்லை என்றால் எனக்கு எந்த வருத்தமும் என்னுடைய மனதிலே இருக்காது, வேதனை இருக்காது, பயம் இருக்காது, பந்தம் இருக்காது, கவலை இருக்காது, ஆசை இருக்காது, செயல்கள் இருக்காது. அப்போ நான் எப்பொழுதுமே ஆனந்தமுடையவனாக வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த விஷ்ணுவனுடைய நாமத்தை நாம் தினந்தோறும் தியானிப்போம். ஹரி ஓம்.